விகிதமுறு எண்களை ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசையில் அமைப்பது குறித்து இக்காணொலியில் தெளிவாக காண்போம். விகிதமுறு எண்களை வரிசைப்படுத்துதலின் படிநிலைகள். முதலில் விகிதமுறு எண்களை திட்ட வடிவில் எழுத வேண்டும். அதாவது பகுதியில் குறையெண் இன்றி எழுத வேண்டும். பகுதிக்கும் தொகுதிக்கும் பொதுவான காரணி ஏதாவது இருந்தால் அவற்றை நீக்கி சுருங்கிய வடிவில் எழுத வேண்டும். அடுத்ததாக வெவ்வேறு பகுதிகளை உடைய எண்களாதலால் அவற்றிற்கான சமான விகிதமுறு எண்களை கண்டறிய வேண்டும். பின்னர் அவ்வெண்களை ஒப்பிட்டு வரிசைப்படுத்தி எழுத வேண்டும். -5/12, -11/8, -15/24, -7/-9 மற்றும் 12/36 ஆகிய எண்களை எடுத்துக்கொள்வோம். இவற்றை ஏறுவரிசை மற்றும் இறங்கு வரிசையில் அமைப்பது குறித்து இக்காணொலியில் காண்போம். நான்காவதாக கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் பகுதியில் குறை குறி இருக்கிறது. அதனை நீக்க வேண்டும். அதுதான் முதல் படி. ஆகவே அந்த குறைக்குறியை நீக்க -1 என்ற எண்ணால் பகுதியையும் தொகுதியையும் பெருக்க வேண்டும். இங்கு தொகுதியிலும் குறை எண் இருப்பதால் அது முற்றிலுமாக மிகை எண்ணாக மாறிவிடும். -7/-9 என்பது 7/9. ஐந்தாவதாக உள்ள 12/36 என்ற விகிதமுறு எண்ணில் 12 என்ற பொது காரணி தொகுதியிலும் பகுதியிலும் இருக்கிறது. இதனை சுருக்க, அதாவது 1 12 12, 3 12 36, இதனை சுருக்க 12ஐ நீக்க நமக்கு 1/3 என்ற திட்ட விகிதமுறு எண் கிடைக்கும். -15ற்கும் 24க்கும் பொது காரணியாக 3 இருக்கிறது. அதாவது -15 என்பது -5 பெருக்கல் 3, 24 என்பது 8 பெருக்கல் 3. ஆகவே பொது காரணியான 3ஐ நீக்க நமக்கு -15/24க்கு சமமான திட்ட விகிதமுறு எண் -5/8 கிடைக்கும். அடுத்த படியானது சமான விகிதமுறு எண்கள் கண்டறிதல். சமான விகிதமுறு எண்கள் கண்டறிய அவற்றின் பகுதிகளின் மீச்சிறு பொதுமடங்கு நமக்கு தெரிய வேண்டும். எனவே 8, 12, 9 ஆகியவற்றை பகா காரணிப்படுத்த நமக்கு பொது காரணிகளாக ஜோடி இரண்டுகளும், அதாவது 2 இரண்டுகள் கிடைக்கின்றன. அதுபோல ஒரு 3 பொது காரணியாக இருக்கிறது. அடுத்ததாக ஒரு 2 மற்றும் ஒரு 3 ஆகிய காரணிகள் கிடைக்கின்றன. இவற்றை பெருக்க 72 என்ற மீச்சிறு பொதுமடங்கு நமக்கு கிடைக்கிறது.
அடுத்தபடியானது சமான விகிதமுறு எண் கண்டறிதல். -5/12 என்ற விகிதமுறு எண்ணுக்கு 72 பகுதியாக உடைய சமான விகிதமுறு எண் கண்டறிய வேண்டும். 12ஐ 6ஆல் பெருக்கினால்தான் பகுதி 72 ஆகும். எனவே தொகுதியையும் 6ஆல் பெருக்க நமக்கு -30/72 என்ற சமான விகிதமுறு எண் கிடைக்கும். இதே போல -11/8ற்கான சமான விகிதமுறு எண் -99/72. -15/24 என்ற விகிதமுறு எண்ணின் சமான விகிதமுறு எண் -45/72. 7/9 என்ற விகிதமுறு எண்ணின் சமான விகிதமுறு எண் 56/72. 1/3 என்பதற்கான சமான விகிதமுறு எண் 24/72. இங்கு நமக்கு 3 குறை விகிதமுறு எண்களும் 2 மிகை விகிதமுறு எண்களும் இருக்கின்றன. எந்த ஒரு மிகை விகிதமுறு எண்ணும் எல்லா குறை எண்களையும் விட பெரியது. எனவே ஏறு வரிசையில் எழுத வேண்டி இருப்பதால் முதலில் குறை எண்களை பார்ப்போம். குறை எண்களில் தொகுதியை ஆராய்ந்தோமானால் இங்கு -30, -99, -45 ஆகிய எண்கள் இருக்கின்றன. குறையில் அதிக எண்ணிக்கை உடையதுதான் சிறிய எண். ஆகவே நமக்கு -99/72 என்பதுதான் சிறிய எண். அதுதான் முதலில் வர வேண்டும். -99/72 என்ற சமான பின்னம் குறிக்கும் எண் நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பதில் -11/8. எனவே -11/8 முதலாவதாக ஏறு வரிசையில் எழுதப்பட வேண்டும். அடுத்து நாம் -30ஐயும் -45ஐயும் ஒப்பிட வேண்டும். இவற்றில் சிறிய எண் -45/72. -45/72 குறிப்பிடும் பின்னம் -15/24. அது அடுத்ததாக எழுதப்பட வேண்டும். மீதமுள்ள குறை விகிதமுறு எண் -30/72. இது அடுத்ததாக எழுதப்பட வேண்டும். -30/72 குறிக்கும் விகிதமுறு எண் -5/12. அடுத்ததாக மிகை விகிதமுறு எண்களை ஒப்பிடுவோம். இங்கு எது சிறியதோ அதுதான் சிறியது. தொகுதியில் எது சிறியதோ அதுதான் சிறியது. ஆக 24/72 என்பதுதான் சிறிய மிகை விகிதமுறு எண். இந்த 24/72 என்ற மிகை விகிதமுறு எண் குறிக்கும் எண்ணானது 12/36.
இறுதியில் எஞ்சி இருப்பது 56/72. 56/72 குறிக்கும் விகிதமுறு எண்ணானது 7/9. அதை ஏறு வரிசையின் கடைசியில் எழுத வேண்டும். ஆகவே இந்த எண்களுக்கான ஏறு வரிசை என்பது -11/8, -15/24, -5/12, 12/36, 7/9. இறங்கு வரிசை 7/9, 12/36, -5/12, -15/24, -11/8. சிறிய வயதிலிருந்து பயன்படுத்தும் உத்தியை பயன்படுத்தி எளிதாக இறங்கு வரிசையை எழுதிவிடலாம்.